EVKS உடைய மறைவு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இழப்பு. குறிப்பா தேசிய நீரோட்டத்தில் உள்ள அனைவருக்குமே, தமிழகத்தில் உள்ள அனைவருக்குமே ஒரு பேரிழப்பு. அது மட்டும் இல்லாம திரு EVKS அவர்களை பொறுத்தவரையிலும் ஈரோடு மாவட்டம் எங்களுடைய பகுதியை சார்ந்தவர். எங்களுடைய குடும்பத்தோடு, என்னுடைய தாத்தாவோடும் என்னுடைய பெரியப்பாவோடும் என் குடும்பத்தை நெருங்கி இருந்தவர் சார் அவர். அதே போல அரசியல் ரீதியாக எடுத்தீங்கன்னா ஐயா மூப்பனார்கள் மீது பெரிய பற்று கொண்டவர். பிறகு திரு வாசன் தலைவர்களோடையும் அதே நெருக்கத்தை காட்டிட்டு வந்தாரு. அரசியல் ரீதியா நாங்க தனித்தனியாக செயல்பட்டாலுமே கூட அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு அவரோட நெருங்கிய நட்போடு நாங்கள் தொடர்ந்து இறுதி வரையில இருந்தோம். அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல அனைவருக்குமே ஒரு பேரிழப்பாகத்தான் அமைஞ்சிருக்கு. அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த கட்சியினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் சார். சார், நாங்கள் ஒரு 3 மாதங்களுக்கு 2 மாதங்கள் முன்பு ஈரோடுல சந்திச்சோம். அப்ப கூட நல்லா தான் பேசினாரு. அப்ப கூட congress கட்சிக்காரர்கள் அனைவரும் இருக்கும்போது கூட என்னையும் பெரியப்பா இருக்கும் பொழுது அவரெல்லாம் தாண்டி உங்களை இதயத்துல வச்சிருக்கோம்னு சொல்லி பெருமையா சொன்னாரு. அந்த அளவிற்கு ஒரு எங்க மேல பற்று கொண்டவர். அரசியல பல்வேறு விதமான கருத்துக்கள் கூறினாலுமே கூட அதெல்லாம் ஒரு ரொம்ப டீப்பா வந்து கொண்டு போக மாட்டார். மனசுக்குள்ள வெளிப்படையா பேசிடுவாரு. பிறகு தவறு பேசினா கூட திருப்பி தொலைபேசி தொடர்பு கொண்டு ஒரு வேளை தப்பா பேசினப்பான்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்வார். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான ஒரு தலைவர் அவர். கடின முயற்சி தான். அவர் வந்து எங்களுடைய தாத்தா வந்து ஈரோடு மாவட்டத்துடைய மாவட்ட தலைவராக இருக்கும் பொழுது அவர் கீழே வந்து ஆபீஸ் பேரராக அங்கே செயல்பட்டு இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார். பிறகு தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக சிறந்த முறையில் செயல்பட்டார். பல்வேறு பொறுப்புகளை வந்து அவர் வகிச்சவர். நிறைய நினைவுகள் அவரோடு இருக்குதுங்க. நான் இளைஞர் congress தலைவராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போது அவர்கள் பல்வேறு கட்டங்கள் எனக்காக துணை நின்றவர், ஆதரவு கொடுத்தவர். முதல் முறை நான் தேர்தல் என்று போட்டியிடும் பொழுது தலைவர் வாசன் அவருடைய ஆதரவோடு நான் போட்டியிட்ட தமிழ்நாடு இளைஞர் congress தேர்தல் 2010 அப்போது தன்னுடைய ஆதரவை வந்து எங்களுக்கு கொடுத்தார் திரு evks elangovan அவர்கள். ஈரோடு பொறுத்தவரை நாங்கள் பல்வேறு விதமாக பிரிந்திருந்தாலுமே கூட ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் ஒன்னாத்தான் நாங்கள் வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருக்கிறோம். எந்த நேரத்திலையும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் நாங்கள் பழகியது கிடையாது. ஒரு பெரிய இழப்பாக தான் நான் பார்க்குறேன் சார்.
திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தில் பிறந்தவர். தெளிவான கருத்துகளையும் கட்சியினுடைய கொள்கைகளையும் ஆணித்தரமாக எடுத்து சொல்லக்கூடியவர். சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய இடத்தில் அற்புதமாக சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். அன்னை இந்திரா காந்தி அவர்களுக்கும் சோனியா காந்தி அவர்களுக்கும் அண்ணன் சிவாஜி அவர்களுக்கும் மிகவும் நெருக்கமானவர். அவர்களுடைய அன்பை பெற்றவர். அவருடைய இழப்பு என்பது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. காங்கிரசிற்கு பின்னடைவு ஏற்படுகிற நேரங்களில் அவர் தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லி தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர். எந்த ஒரு நிலையையும் விளக்கமாக எடுத்து சொல்லி அதை நியாயப்படுத்தக்கூடியவர். இன்றைக்கு அவருடைய மறைவு என்பது தேசிய இயக்கத்திற்கு, தமிழக காங்கிரசிற்கு, அவருடைய குடும்பத்திற்கு, அவருடைய தொகுதிக்கு மிகப்பெரிய இழப்பாகும். அவருடைய இழப்பிற்காக நான் என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதயபூர்வமான வருத்தத்தை நான் பதிவு செய்கிறேன்.
congress கட்சியினுடைய மூத்த தலைவராக விளங்கிய அண்ணன் evks elangovan அவர்கள் தற்போது சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். எனவே தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒன்றிய அமைச்சராகவும் இருந்து சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்கிறார். அவரை பொறுத்த மட்டில் அவருடைய இழப்பு என்பது ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகும். அவரோடு நல்லா நெருங்கி பழகுற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரம் மற்ற மற்ற நேரங்கள் எல்லாம் எந்த இடத்திலும் மிகவும் கலகலப்பாக பேசக்கூடியவர். எல்லோரிடத்திலும் கட்சி மாச்சரியம் இல்லாமல் எல்லோரிடத்திலும் மிக அன்பாகவும் கலகலப்பாகவும் பேசி பழகக்கூடிய நல்ல பண்பு, சிறந்த பண்பு இடத்திலே இருந்தது. எந்த ஒரு பிரச்சனையிலையும், அது அகில இந்திய பிரச்சனையானாலும் மாநில பிரச்சனையானாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை குறித்து வெளிப்படையாக தனது கருத்தை ஒளிவு மறைவின்றி சொல்லக்கூடியவர். இந்த கருத்தை சொன்னால் இவர்கள் வருத்தப்படுவார்களோ அவர் வருத்தப்படுவார்களோ என்பது குறித்து சிறிதும் கவலைப்படாமல் ஒரு வெளிப்படை தன்மையோடு சொல்லக்கூடியவர். உண்மையிலேயே அவருடைய இழப்பு என்பது congress கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு ஒரு பெரிய இழப்பாகத்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. அவரது பிரிவால் வாடுகிற, அவருக்கு அஞ்சலி செலுத்துவதோடு பிரிவால் வாடுகிற குடும்பத்தினர் மற்றும் congress கட்சி தோழர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில்.